பங்கி அறைகிறது மார்க்கரப்பன் பெரியவர் குறமஸ் சங்கரர் சீதன்புலசகர் மார்க்கரப்பன் குடும்பிலே இடுபடறாத ஆளிகளும் சம்பந்தர்கள் அதிரும்பீ இந்த சம்பந்தம் சரி செய்யைக்கு ஏற்றது करेगा कनपूस को देख तुम इन कुत्तों को देखकर असुरक्षित है ज्यादा उसे मार भी अलग नया पुलिस पर है ये शैलो कलारो को मारने में भी क्रम में नहीं ना तालेते इधर कल का ही बच्चा भी पर तब वो आऊंगा कि आपको लेकर के सम्मान के लिए अलग मामला है चलो जल्दी रे जल्दी चलो तो बोलते हैं हम

यह भी सम्मान देते हुए प्रस्तुत है सम्मान दान अनुरोध भाई एक उपस्थित हैं विभिन्न का प्राप्त बन जाते हैं और यदि एक टीम उपस्थित विभिन्न को बहुत सम्मान की इच्छा होती है चिंतित हूं इनका वेलकम फ्रेंड्स बाबा शाह

Mwene aki, le ou iti landi, klanымt li an, ak water avez namil datman liye vaten. कपड़ा <laughs> आंदा <laughs> <laughs> அதே சுறுசுறுப்பை தொடர்ந்து இந்த கோரண்டாவுடைய கோட்ட முடிவுகள் விதிகளாய் தன்னுடைய லிஸ்ட் வால்ட் இந்த யாருடைய சுறுசுறுப்பான தேக்க வேகங்களில் அம்பாஸ்தான் மரதனாய் கண்ணங்கண்ணம் நேசபுகாதே செமானிகள் அம்பாஸ்தான் ரெண்டு அரைபாய்கட்டமாய் இதுதே அவசியமான பந்து போட்ட பச்சின்ட 9 ஆம் ரவுண்ட் 13.50% ಅರ್ಹನಾಗಿ நாலாம் <laughs> ரெண்டில் இந்த நட்சத்திரம் 12வது தரநிலையில் அருஹனாயிற்று. தரப்புல நம்பர் 1 போட்டான். அண்ணனின் வாராய் ਮੰன்றனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனனன

இப்போது авгуஸ்டு மாதத்திற்குரிய பொது விவாதத்தின் இரண்டாவது சுற்றில் அறிமுக நாயகன் பொள்ளாச்சி மின்விநியோக சங்கம் தலைமை ஏற்றுள்ளது. தேர்ந்தெடுக்கியவர் வெற்றி. இந்தச் செய்யுவற்கறி இந்த சுற்றில் நடைபெறும் இந்த விவாதத்தின் 5.6. இரண்டாம் ஆண்டில் 10.1 என்ற ஓய்வுக்கு ஒப்புக்கொள்கிறார். மூன்றாம்ラウンド 103.19 மணிக்கு நாம் சந்திடுகிறோம். 3ラウンド கோடு 41.6 கோல்ஸ் வினையை தரிஸ்தமாக்கி இந்த மட்சத்தில் ரெண்டா ஸ்டாண்டில் எர்ஹைனாகிறது. 25வது வரைக்கும். புலிட்டமதில் சந்திக்கும் தயாராக இருக்கிறது. ரெண்டா ஜெயிக்கும் வண்ணமாக செய்து ரெண்டா ஸ்டாண்டில் எர்ஹைனாயிது. 1.5 ஆப்சுனமாய். உபீட்ட விதன்சங்கில் ரெண்டா ஸ்டாண்டில் எர்ஹைனாயிது. എന്തൊരു അസിസ്സാ ജോ കോട്ട നമ്മൾ സമനികടാ അനന്തരമായ പ്രതിഗുണ്ട്രെ ശരവണായിക്ക് इनको जीवन वासीयन നിറഞ്ഞ आवश्यकതമായ പെട്ടികടമയ്ക്കിന് എംഎസ് പണ്ടിലെ ഓർഗナイസിങ് കൊടുനല ഒരു മർച്ചൻഡിൽ 12 റൗണ്ടിൽ 13-ആമത്തെ റൗണ്ടിൽ 6 റൺസ് ശേഖരം രണ്ടാം റൗണ്ടിൽ 13-ആമത്തെ റൗണ്ടിൽ 7 റൺസ് ശേഖരം മൂന്നാം റൗണ്ടിൽ 13-ആമത്തെ റൗണ്ടിൽ 8 റൺസ് ശേഖരം മത്സരത്തിന്റെ അർഹനായിരിക്കുന്നു മത്സരത്തിൽ രണ്ടാം തരത്തിലാണ് മികച്ച

अबे वो तो एक ही मिस्टर है फिर मैं मना ब्लैक बन गया तो वो चीज़ भी है अबे है कि वो तो कारण है के नाम पे होगा कि काल के तो फास्ट से बनाए रखेंगे फिर से मैं तो ले उसे इंग्लिश में बोलूँ नमँग मिल रही है कि वो तो कारण के पति रंग